விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகால இருக்கக்கூடிய முஷ்டக்குறிச்சி கிராமத்துல தாங்க இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000த்துல இருந்து ஒரு 1200 ஆண்டுகள் பழமையான முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட ஒரு மிகப்பெரிய நந்தியம்பெருமானும், இவர் பக்கத்திலே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சதுர ஆவுடை கொண்ட பாண்டியர்களுக்கே உரித்தான அந்த சதுர ஆவுடை கொண்ட சுவாமியும் இருக்குதுங்க. இந்த சுவாமி ரொம்ப வருடங்களுக்கு ரொம்ப வருடமா பாத்தீங்கன்னா குளத்துக்குள்ளதான் இருக்குது. எதனால வந்து முன்னோர்கள் வந்து குளத்துல இந்த சாமியை போட்டாங்கன்னு தெரியல. ஆனா இப்போ முஷ்டக்குறிச்சியில இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த சாமியை மீட்டெடுத்து மறுபடியும் வழிபாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால வந்து கூடிய விரைவில் இந்த சுவாமிக்கு வந்து ஒரு திருப்பணி நடக்க இருக்குதுங்க. நம்ம எப்பயும் செய்யற மாதிரி அடியார் பெருமக்கள் உதவிகளோட, உள்ளூர் மக்கள் ஒத்துழைப்போட கூடிய விரைவில் வந்து இந்த திருப்பணி நடக்க இருக்குது. திருப்பணி தேதி கூடிய விரைவில் நம்மளோட சேனல்ல நம்ம சொல்லுவோம். நிச்சயம் நீங்க எல்லாருமே குடும்பத்தோட முஷ்டக்குறிச்சி கிராமத்துக்கு வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருடங்களுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிற சாமி இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு பூஜைக்கு வழிபாட்டுக்கு வராரு அப்படின்ற ஒரு சந்தோஷமான தகவல் இருக்குதுங்க. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா முஷ்டக்குறிச்சியில இப்படி ஒரு திருப்பணி நடக்க இருக்கு அப்படின்றத வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.